வீரா ரேஸில் ஜெயிச்சு பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு மாறன்கிட்ட கொடுக்குறாங்க. மாறன் வந்து அதை வந்து கடையை வாங்குறதுக்காக வந்துட்டு வீராவும் மாறனும் போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து அந்த பணத்தை வந்து கொடுக்குறாங்க. வீட்டில் நடக்கிற பிரச்சனைலாம் நானும் கேள்விப்பட்டேன். இந்த கடை வந்து உன்னை அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கூட்டு போ கூட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் வாழ்த்துறாரு. அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்ல சைன் போடுங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு பேருமே அதில் வந்து டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டுக்கு வந்து ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எடுத்துக்கோங்க மாமான்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க. ராகவன் வந்து ஸ்வீட்டை கையில் வச்சுட்டு இருக்காங்க. உடனே ராமச்சந்திரன் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து வீராவை வந்துட்டு தலையில தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இதுக்கு பார்த்துட்டு வீராவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் மாறன் கிட்ட இது எதுவுமே சொல்லாம வந்துட்டு போயிடுறாங்க. மாறனும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கத்துல வந்து கிச்சன்ல வந்துட்டு நம்ம விஜயும் கண்மணி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கண்மணி கிட்ட வந்து விஜய் வந்து கேட்குறாங்க, வீட்டில் யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு வள்ளியை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்மணி சொல்கிறாங்க. அதாவது வீராக்கு வந்துட்டு யாரை பிடிக்கும் சொல்லி கேட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு வள்ளின்னு சொன்னதுமே வந்துட்டு எதுக்கு கேட்குறேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன், நீங்கள் சொல்லுங்கன்னு மாதிரி வள்ளிங்கிறாங்க. அப்போ வள்ளியை தான் வந்து ஃபஸ்ட்டு தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நீங்களே இப்போ ஆளை காமிச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் அங்கேருந்து ரொம்பவே சந்தோஷமாக போகிறாங்க. இவ என்ன நம்ம நினச்சதை விட வந்துட்டு ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி நினைக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.